ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் முந்நூறு ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
ஹலோ வீவர்ஸ், சிம்ம ராசி நேயர்களுக்கு வரப்போகின்ற மாசி மாதமானது எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோங்க. அதாவது பதிமூணு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து வரப்போகின்ற பதிமூணு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையிலான இந்த இடைப்பட்ட முப்பத்தி ஒரு நாட்களானது சிம்ம ராசி நேயர்களுக்கு சற்று சவாலான நேரமாக அமைய போகுதுங்க. சில பல பிரச்சனைகளானது ஏற்பட போகிறது. ஸோ இனி வருகின்ற நாட்கள் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. ஸோ இதற்காக நீங்கள் ரொம்பவே பயப்படணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாதுங்க. காரணம் என்னன்னா, நம்முடைய வாழ்க்கையில இதுதான் பிரச்சனையானது ஏற்பட போகுது அப்படிங்கிற விஷயம் நமக்கு முன்கூட்டியே தெரிகின்ற பட்சத்துல அந்த விஷயங்கள்ல கூடுதல் கவனத்தோடு இருந்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அப்படிப்பட்ட பிரச்சனைகள் வருவதை நீங்க ஈஸியா பார்த்தீங்கன்னா தவிர்த்துக்கலாம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இந்த இடத்துல பாம்பு இருக்கு, ஜாக்கிரதையாக போகணும் அப்படிங்கிற விஷயம் நமக்கு முன்கூட்டியே தெரிகின்ற பட்சத்துல அந்த இடத்திற்கே நம்ம போக மாட்டோம். ஒருவேளை அந்த இடத்துக்கு போக வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வந்தா கூட ரொம்பவே கேர்ஃபுல்லா போயிட்டு கேர்ஃபுல்லா வருவோம் இல்லையா? அந்த மாதிரி தான் இந்த ஒரு கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கிட்டு இனி வரப்போகின்ற நாட்கள் அதற்கு தகுந்தாற் போல நடந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஏற்படக்கூடிய நஷ்டத்தை நீங்க தவிர்த்து கொள்ளலாங்க. பொதுவாகவே சிம்மராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா அன்பானவர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. அதிகமாக கோபம் கொண்டாலுமே அந்த கோபத்துல ஒரு நியாயம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் கிடையாது, இவங்க என்ன சொல்றாங்களோ அதுல தான் பார்த்தீங்கன்னா உண்மை இருக்கு அப்படிங்கிற மாதிரி அதிகமாக பார்த்தீங்கன்னா நம்புவாங்க. அதாவது தான் இருக்கக்கூடிய இடத்துல தான் தான் ராஜாவாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மைண்ட் செட்லையும் பார்த்தீங்கன்னா சிம்மராசி நேயர்கள் இருப்பாங்க. எதுவாக எந்த பிரச்சனையாக இருந்தாலுமே அதில் பார்த்தீங்கன்னா அவங்க அவங்களுடைய நியாயத்தை தான் பார்த்தீங்கன்னா தேடிக்கொண்டே இருப்பாங்க. நம்ம என்ன சண்டை, எதனால் பிரச்சனை ஏற்படுது அப்படிங்கிறத முழுசாக விட்டு கொடுத்து போக மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாங்க. சிலர் விட்டு கொடுத்து போவாங்க, ஆனால் மேக்சிமம் பார்த்தீங்கன்னா சிம்மராசி நேயர்கள் அதிகமாக விட்டு கொடுத்து போக மாட்டாங்க. அவங்களுடைய ஒரு பிடிவாதத்திலேயே இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா மற்றவர்களுக்கு உதவி செய்வார்கள். இது போன்ற பல நல்ல குணங்களும் பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட இருக்குங்க. இப்படிப்பட்ட குணம் தான் உங்களுக்கும் இருக்கு அப்படின்னா வீடியோக்கு கீழே எஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க. மேலும் இந்த மாசி மாதம் உங்களுக்கு நல்ல மாதமாக அமையணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஓம் நமோ நாராயணா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணுங்க. நிச்சயமாக வரப்போகின்ற மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமாக அமையக்கூடும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சிம்மராசி நேயர்கள் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா யாராவது புகழ்ந்து பேசினா அதற்கு உடனடியாக மயங்கி விடக்கூடியவர்களாக இருப்பாங்க. வீண் சண்டைக்கும் போக மாட்டாங்க, ஆனால் அதே சமயம் வந்த சண்டையும் விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாங்க. சிம்ம ராசிக்கென்று பொதுவாக இருக்கக்கூடிய குணங்களானது சிம்மராசி பெண்களுக்கும் பொருந்தக்கூடியதாகவே இருக்க கொடுங்க.
இருந்தாலுமே சிம்ம ராசி பெண்களுக்கு தனித்துவமான சில குணங்களும் பார்த்தீங்கன்னா இருக்க கொடுங்க. ஸோ இது போன்ற குணங்கள் தான் உங்களுக்கும் இருக்கு அப்படின்னா வீடியோவை லைக் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க. சிம்ம ராசியுடைய அதிபதியான சூரிய பகவான் ஏழாம் வீடான சப்தமஸ்தானத்துல சனியுடன் சேர்ந்து சஞ்சாரம் செய்ய போகிறார். ஸோ இனி வரப்போகின்ற நாட்கள் சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த ஒரு கிரகங்களுடைய அமைப்பின் மூலமாக என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுது, எதுலெல்லாம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாங்க. சிம்ம ராசியுடைய அதிபதி சூரிய பகவான் கும்பராசி பயணிக்கக்கூடிய மாசி மாதத்துல கலவையான பலன்களை தான் சிம்மராசி நேயர்கள் பெற்றுக்கொள்ள போகிறீர்கள். காரணம் என்னன்னா, பயணத்தின் போது நண்பர்களுடன் உறவுல சிக்கல்களை சந்திக்க நேரிடும் என்பதால பயணம் சார்ந்த விஷயங்கள்லையும் சரி, உங்களுடைய நண்பர்கள் உடனான உங்களுடைய உறவுகள்லையும் சரிங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருப்பது நல்லதாக இருக்க கொடுங்க. சில நேரங்கள்ல நமக்கு தெரியும் இல்லையா, அவங்க நம்முடைய லைஃப்ல எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்ட்டு. அப்படி இருக்க பர்சன் கிட்ட விட்டு கொடுத்து போங்க. ஒருபோதும் பார்த்தீங்கன்னா இதன் மூலமாக பிரச்சனைகள் வராது. விட்டு கொடுத்து போவதன் மூலமாக உங்களுடைய உறவுக்கு உள்ள பார்த்தீங்கன்னா விரிசல்கள் ஏற்படாமல் தவிர்த்து கொள்ளலாங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்க கொஞ்சம் யார்கிட்டையும் அதிகமாக பேசாம இருப்பது கூட பார்த்தீங்கன்னா இந்த நேர காலத்துல உங்களுக்கு நல்லதாகத்தான் இருக்க கொடுங்க. ஏன்னா நீங்க யதார்த்தமாக பேசக்கூடிய வார்த்தைகள் கூட பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மனதை காயப்படுத்தி அது உங்களுக்கு ஒரு பிரச்சனையாக ஏற்படுத்தி விட்டுரும் என்பதையும் மனதில் வச்சுக்கோங்க. மேலும் பார்த்தீங்கன்னா வணிக கூட்டாளிகளும் பிரச்சனைகள் தர வாய்ப்புகள் இருப்பதால கூட்டாளிகள் உடனான உறவையும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் பார்த்துக்கணுங்க. இப்போது நீங்க ஏதாவது அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுட்டீங்கன்னா அதுவே உங்களுக்கு சில பிரச்சனைகளை வருகின்ற நாட்களுக்கு ஏற்படுத்தி விட்டுரும் என்பதையும் மனதில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக நடந்துக்கோங்க, அதுதான் நல்லதாக இருக்க கொடுங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய கோபத்தை கட்டுப்படுத்துங்க. இதற்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் காலையில் எழுந்த உடனேயே மெடிடேஷன் பண்ணுங்க. இது அன்றைய நாள் முழுவதையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக வச்சிருக்குங்க. மேலும் இந்த மாதத்துல சக ஊழியர்களுடனான உறவை பேணி காப்பது அவசியமாகும். நிதானமாகவும் சில இடங்கள்ல விட்டு கொடுத்து செல்வதும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய உறவுக்கு நல்லதாக இருக்குங்க. அடுத்து சிம்மராசி நேயர்களுடைய தொழில் சார்ந்த வளர்ச்சியை பார்க்கும்போது உங்களுக்கு தொழில் வளர்ச்சியை பெற்றிடவும் எதிர்பார்ப்பு அதிகமாகவே பார்த்தீங்கன்னா இருக்க கொடுங்க. இந்த மாதத்துல நீங்க செய்யக்கூடிய வியாபாரத்துல நினைத்த லாபத்தை பெறுவது கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கடினமானதாகத்தாங்க இருக்கும். அதாவது நீங்க ஒரு கால்குலேஷன் பண்ணியிருப்பீங்க. ஏன்னா ஒரு கடந்த இரண்டு மாத காலம் பார்த்தீங்கன்னா சிம்மராசி நேயர்களுக்கு அற்புதமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா தொழில் ரீதியாக அவங்க எதிர்பார்க்காத அளவிலான நல்ல வருமானமானது கைக்கு வந்துட்டு இருந்துச்சு இல்லையா? அந்த ஒரு வருமானத்தை இந்த மாதத்தோட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது கொஞ்சம் இந்த மாதத்துல குறைவாகத்தான் இருக்கும். ஆனா இந்த மாதம் உங்களுக்கு வருமானமே வராதா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக வருமானம் வருங்க. ஆனா கடந்த மாதத்தை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது கொஞ்சம் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு டவுனா இருப்பது போல இருக்க கொடுங்க. மேலும் இந்த மாதத்துல பார்த்தீங்கன்னா சற்று பற்றாக்குறைவாகவே செல்லும். இந்த மாதத்துல அநேக யுத்திகளை மாற்ற வேண்டியதாய் இருக்கலாங்க. அதாவது சில ஸ்ட்ராட்டஜியை நீங்க கொஞ்சம் மாற்றி மாற்றி யூஸ் பண்ணிங்கன்னா இன்னும் நல்லாவே இருக்குங்க. அதே போல் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படணும் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்னதாக பார்த்தீங்கன்னா மாற்றத்தை ஏற்படுத்துங்க. இதுவும் ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு பாசிட்டிவிட்டியை கொடுக்குங்க. மேலும் இதன் மூலம் மட்டுமே தொழில் வியாபாரத்தை முன்னிட்டு உங்களால் காண முடியுங்க. மேலும் இந்த மாதத்தில் ஓரளவுக்கு நிதி நிலைமை முன்னேற்றத்தை தரக்கூடியதாக இருந்தாலும் செலவுகளும் கூடவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துடுங்க. அதாவது ஒரு பத்து ரூபாய் இருக்குன்னா அதற்கு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ரூபாய்க்காவது உங்களுக்கு செலவானது வந்துருங்க. இதனால் பெரிதளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களால் சேமித்து வைக்க முடியாத சூழ்நிலையானது உருவாகும் அப்படின்னு சொல்லலாங்க. பயணத்தின் போது அதிக செலவால் பணத்தை பார்த்தீங்கன்னா இழக்க நேரிடலாம் என்பதால் முடிஞ்ச அளவுக்கு பயணம் நீங்கள் செல்வதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இல்லைங்க நான் போயே ஆகணும் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நம்ம வந்து அதுக்காக வந்து நம்ம எங்கேயுமே போகாமல் வீட்லேயும் இருக்க முடியாது இல்லையா? ஸோ நீங்கள் தாராளமாக பார்த்தீங்கன்னா பயணம் மேற்கொண்டுட்டு வரலாம். ஆனால் ஒரே ஒரு விஷயம், ஜாக்கிரதையாக இருங்க. அதிக அளவு பார்த்தீங்கன்னா பணத்தை வந்து கையில் எடுத்துகிட்டு போகாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் பாதுகாப்பாவோடு நீங்கள் நடந்துக்கிட்டீங்கன்னா சில இழப்புகள் ஏற்படுவதை நீங்கள் தவிர்த்து கொள்ளலாங்க. மேலும் உங்கள் மீது அதிக பொறுப்புகளானது வைக்கப்படுங்க. திருமண வாழ்க்கையில துணையுடன் விட்டு கொடுத்து செல்ல வேண்டுங்க. அகங்காரம் அதிகமாகி பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும் என்பதால முடிஞ்ச அளவுக்கு சில இடங்கள்ல விட்டு கொடுத்து போங்க. நம்முடைய கணவர் தானே, நம்முடைய மனைவி தானே அப்படின்னு நினைச்சு நீங்க நடந்துக்கிட்டாவே பாதி பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா வருவதை நீங்க குறைத்து கொள்ளலாம் அப்படிங்கிறது தான் ஒரு யதார்த்தமான உண்மைங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்துல கவனமாக இருந்துட்டு வாங்க. இனி வரப்போகின்ற நாட்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய உறவுல, அதாவது குடும்ப வாழ்க்கையில எந்தவித சண்டை சச்சரவுகளும் இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃபர்ஸ்ட் உங்களுடைய கோபத்தை கட்டுப்படுத்திக்கோங்க. எல்லாமே நல்லதுக்காக தான், நமக்காக தான், நம்முடைய குடும்பத்துக்காக தான் நம்ம செய்கிறோம் அப்படிங்கிற விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டாவே போதுங்க. பாதி பிரச்சனைகள் ஏற்படுவதை தவிர்த்து கொள்ளலாம். தவறான எண்ணங்கள் மனதில் எழும். இதனால மகிழ்ச்சி குறைய வாய்ப்பானது அதிகமாக இருக்குங்க. அதாவது தேவையே இல்லாமல் நாமளே பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது, இதில் இன்னும் பிரச்சனையை பார்த்தீங்கன்னா நாமளே தலையில் தூக்கி போட்டுட்டு வருத்தப்பட்டுட்டு அப்படியே உட்காந்தே இருப்போங்க. இதெல்லாம் நீங்கள் விட்டுடுங்க. மகிழ்ச்சியாக இருக்க பாருங்க. உங்களுக்கு பிடித்தவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லா நேரமும் பார்த்தீங்கன்னா சிறப்பாகவே இருக்காது இல்லையா? ஸோ சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும்போது பார்த்தீங்கன்னா இது போன்று நமக்கு பிடித்த விஷயங்களை நம்ம அப்போது செஞ்சுக்கலாங்க. இது உங்களுக்கு மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தி தரக்கூடுங்க. அதன் பிறகு மீண்டும் பார்த்தீங்கன்னா நீங்கள் தொடர்ந்து அடுத்தடுத்த மாதங்களில் பார்த்தீங்கன்னா உழைத்துட்டு வரலாம். அதற்குன்னு இந்த மாதம் உழைக்காதீங்க, வீட்டிலே உட்காந்துருங்க அப்படின்னு சொல்லுங்க. இந்த மாதமும் உழைங்க, ஆனால் பெருசாக பார்த்தீங்கன்னா எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க. சின்ன சின்ன மன வருத்தங்கள் ஏற்படும். அதை சமாளிப்பதற்கு உங்களுக்கு பிடித்த இடங்களில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. மேலும் இந்த மாதத்தில் ஆரோக்கியத்தில் சில பிரச்சனைகள் ஏற்படலாம் என்பதால் கவனமாக இருந்துக்கோங்க. எந்தெந்த பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்னு கேட்பீங்க இல்லையா? கால்வலி வரலாம், உடல் சோர்வு சந்திக்க நேரிடலாம், காய்ச்சல், தலைவலி போன்ற பிரச்சனைகள் ஏற்படும் என்பதால் சற்று கவனமாக இருந்துக்கோங்க. உங்களுடைய ஆரோக்கியத்தை நல்ல நிலையில வைத்திருக்க தியானம், யோகா எல்லாமே செஞ்சுட்டு வருவது ரொம்ப ரொம்ப அவசியமாகுங்க. மேலும் ஞாயிற்றுக்கிழமைகளில் ஏழைகளுக்கு பார்த்தீங்கன்னா உங்களால் முடிஞ்ச பொருட்களை அன்னதானம் கொடுத்துட்டு வாங்க. அது உணவாக இருக்கலாம், இல்லை என்றால் ஏதாவது பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம், இல்லை என்றால் காசு கொடுக்கலாம். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு அன்னத்தை தானமாக கொடுங்க, அதுதான் ரொம்பவே சிறப்பு. ஸோ மறக்காமல் நீங்கள் வழிபாடு செய்துக்கோங்க. உங்களுக்கு உடைய இஷ்ட தெய்வத்தை நிச்சயமாக வரப்போகின்ற மாதம் நல்ல மாதமாக இருக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.